பெங்களூர் நைஸ் ரோடு ஹைவேங்க இது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து லோடு ஏற்றிட்டு கர்நாடகா கதக் போயிட்டுருக்கேங்க. சரி, போகிற வழியில் நல்லா அழகாக இருந்துச்சு. அதனால் ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டுவிட்டா எல்லோரும் நம்ம பார்த்தது எல்லா மக்களும் பார்ப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு பிடிச்சிருக்கா? சில பேர் பார்க்காம கூட இருப்பாங்க. எல்லாருமே பார்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணுறேன். பாருங்க, எவ்வளோ ரோடு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு பக்கமுமே ஃப்ரீயாக இருக்குது ரோடு. இந்த மாதிரி ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஆக்சிடெண்ட் ஆகாது. ஒவ்வொரு ரூட்லேயெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட் அதிகமாக ஆகுதுங்க. எனக்கு பார்த்து ஆக்சிடெண்ட்டை பார்த்து பார்த்து வாகனங்கள் ஓட்ட வந்தோம், டிரைவராக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி மனசுக்கு ரொம்ப அதிகமாக தூக்கத்தில் வண்டி ஓட்டிட்டு தான் இந்த ஆக்சிடெண்ட்லாம் நடக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு வண்டி ஓட்டுறாங்க. நீங்கள் ஃபேமிலி இருக்குது, எல்லாருக்கும் மன வேதனைப்படும். நமக்கு அடிபட்டால் எல்லாருக்கும் மன வேதனைப்படும், ரொம்ப அழுவாங்க. தயவுசெய்து தூக்கத்தில் வண்டி ஓட்டாதீங்க.